அதே போல் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு மூணு நெய் தீபம் போடுங்க. உங்கள் தொழில் என்ன தொழிலோ அது பேரை சொல்லி அர்ச்சனை கொடுங்க. கமிஷன் கடையா என்ன கடையா அந்த பேரை சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. உங்கள் கல்லா பெட்டியில் ஒரு லெமன் போட்டு வைங்க. வீட்டு பீரோவில் ஒரு பச்சை கற்பூரம் போட்டு வைங்க. பணம் பெருகும். தொழில் அதே போல் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு மூணு நெய் தீபம் போடுங்க. உங்கள் தொழில் என்ன தொழிலோ அது பேரை சொல்லி அர்ச்சனை கொடுங்க. கமிஷன் கடையா என்ன கடையா அந்த பேரை சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. உங்கள் கல்லா பெட்டியில் ஒரு லெமன் போட்டு வைங்க. வீட்டு பீரோவில் ஒரு பச்சை கற்பூரம் போட்டு வைங்க. பணம் பெருகும். தொழில்.